ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. அகத்தின் ஒளி பெருகிட வேண்டும் எனில் விடுபட்ட ஆன்ம ஒளி ஒன்றே பெருக வேண்டும். புறப்பற்றுகள் குன்றி அமைதி நிலை உருவாக வேண்டும் எனில் உயிரின் இயக்கம் ஆன்ம ஒளியினால் நிகழ வேண்டும். அன்பு மானுட ஆன்மாக்களே, பல கோடி உயிர்கள் வாழ்கின்ற இப்புவியினில் எவருக்குமே எளிதினில் கிட்டாத பாகிய நிலைகள் சிவலிங்க பூஜை புரிந்து ஆத்ம துகள்களை உருக்கி ஒளியாய் ஏற்றிடும் அன்பு ஆன்மாக்களுக்கு கிட்டுகின்றது எனில் அதன் மூல காரணம் அகத்திய ரிஷிகளின் அற்புத பணியே என்றுணர்க. ஒரு மனிதன் தனது விடுபட்ட ஆன்ம துகள்களை உருகிய ஒளியாய் மீண்டும் தனது சிரசினில் ஏற்று உயிரோடு கலப்புறச் செய்து வாழ்ந்திட இயலுமா எனில் இயலாத நிலை என்றே யாம் உரைத்திடுவோம். அகத்தியரின் ஆற்றல்களினாலும் யுகமாற்ற நிகழ்வுகளினாலும் ஆதி சிவனார் காலபைரவராகிய எமக்கிட்ட கட்டளையின் மூலமுமே இந்நிகழ்வுகள் சாத்தியமாகின்றன. எவரெல்லாம் நாற்பத்தெட்டு தின சிவலிங்க பூஜை புரிந்து அதன் மூலம் உருகியே வெளிவரக்கூடிய ஆன்ம துகள்களின் நாமங்களை அறிந்து அச்சிவத்துளியை உருகி அழைக்கின்றனரோ அவர்கள் மாத்திரமே ஆத்ம ஒளியினை பெருக்கிட இயலும். அகத்தியரின் சீடர்களாய் நிலைத்து உலகம் உய்வுறும் பணிக்கு பூரணமாய் உதவுகின்ற ஆன்மாக்களே இவ்வரிய ஆற்றலை பெற்றிடுவர். சிவத்துளிகள் எனும் விடுபட்ட ஆன்மத் துகள்களை யாமே ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் விடுவித்து அருளுகின்றோம். கால பைரவராகிய யாம் யுகமாற்றப் பணிக்கு உதவிடும் நிர்ணயங்களை ஏற்று இயங்கும் ஆன்மாக்களுக்கு மாத்திரமே விடுபட்ட துகளை உருக்கி உயிரோடு கலப்புற அனுமதிக்கின்றோம். சிவ பூஜைகளை நிகழ்த்தி ஆத்ம அணுக்களை உருக்கி ஒளியாய் பெற்று நிற்கும் ஆன்மாக்கள் அகத்தியரின் யுகமாற்றப் பணியிலிருந்து விடுபட இயலாது. ஏனெனில் அனைத்து ஆன்மாக்களையும் யாமே இயக்குகின்றோம். இதனை உணர்ந்து செயலாற்ற வேண்டும்.
நாற்பத்தி நான்காவது தினமதிலே இரட்டை சிவத்துளிகளாக வெளித்தோன்ற உள்ள இரு அற்புத சிவ ஆற்றல்கள் என்பது காவல் எனும் காப்பினை ஏற்றிடும். உயிரோடு கலக்கின்ற ஒவ்வொரு ஆன்மத்துகளின் ஒளி சக்தியினையும் வேறு எந்த ஒரு ஆன்மாவும் ஈர்த்திடாது காத்திடும் சக்தி வாய்ந்த இரு சிவத்துளிகளை உங்களது ஆன்மாவின் விடுபட்ட ஆன்ம ஒளியினிலிருந்து ஈர்த்து போற்றியே துதித்திடுங்கள். நாற்பத்தி நான்காவது தினமதிலே நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறாவது சிவத்துளியாக வெளித்தோன்றி உட்கலக்க உள்ள இருவேறு அற்புத சிவத்துளி என்பது ஆன்மாவினை காவல் காக்கும் மற்றும் உயிரினையும் பணிந்து காத்திடும். ஸ்ரீ கோரக்க ஈஸ்வரர் மற்றும் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆவர். சூரிய வாயு ஈஸ்வரராக வெளித்தோன்றிய ஆன்ம துளிகள் ஆன்ம ஒளியினை உயிரின் ஆற்றலோடு ஈர்த்து பிணைக்கும் தருணத்தில் அவற்றை காவல் காத்து நின்றிட இவ்விரு துளிகளுமே உதவிடும். ஆன்மாவும் உயிரும் ஒன்று கலக்கையில் கோரக்க சிவத்துளி என்பது வீர ரூபம் ஏற்று காவல் புரிந்திடும். கலப்பு ஆற்றலினால் உருவாகும் அமிர்த துளிகள் வெளியேறி வீணுறாது காத்திட ஜலகண்டேஸ்வர ஈஸ்வர துளி உதவிடும். இவற்றின் செயல்பாடுகள் குறித்து யாம் தீர்க்கமாய் விளக்கம் நல்கிட இயலும். எனினும் அனைவரும் உணர்வு நிலைகளில் ஏற்க வேண்டும் என்பதே நியதியாகும். ஒவ்வொரு சிவ துளிகளையும் ஆழமாய் அன்பாய் பூஜித்து ஆற்றல்களை எழில் ரூபமாய் ஏற்றிடுங்கள். பூரண நல்லாசிகள்.